சார், அந்த ஆடுகளம் 2க்கு உண்டான டீம் சொல்லுங்க. ஆடுகளம் 1 கொஞ்சம் லைன் அம்பையர் வாங்க. ஆடுகளம் 1க்கு லைன் அம்பையர் கொஞ்சம் உடனே நில்லுங்க. கொஞ்சம் லைன் அம்பையர் நில்லுங்களேன். வந்துட்டாங்களா? நன்றிங்க. ஆடுகளம் 1க்கு ஒரு லைன் அம்பையர் நில்லுங்க.
டீம் வந்து 5 நிமிஷம் ஆச்சு இந்த மேட்ச் ஆடுறாங்க.
லைன் அம்பையர் வந்தாச்சுங்க, நன்றிங்க. ஆடுகளம் 1இல் போட்டி தொடங்கப்பட்டுள்ளது. அருமை, அருமையான போட்டி, அருமையான விளையாட்டு. ஆடுகளம் 1இல் சிறப்பான இரண்டு வீரர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இது திருப்பூர் பையன் தானே?
ஆமாம் ஆமாம்.
வில்லன் வீரபத்ரன் டீம் பிளேயர். கொஞ்சம் க்ளோஸ் வைடா. ரொம்ப தூரத்தில் இருக்கு. கொஞ்சம் கேமரா மேலே தூக்கு.
அருமை, அருமையான ஆட்டம், அருமையான புடி, அருமையான முயற்சி. நடுவர்கள் தீர்ப்பு இறுதியானது. ஆடுகளம் ஒன்றில் அருமையான புடி. ஆடுகளம் ஒன்றில் இரு அணி வீரர்களும் தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான புடி, அருமையான புடி, அருமை, அருமை,
கொஞ்சம் மேலே தூக்கு, தலையெல்லாம் தெரியல.
அருமையான ஆட்டம். இரண்டு அணி வீரர்களும் தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அருமை தம்பி, அருமை, அருமை.
சாப்பிட்டானா தெரியலையே.
வந்து என் கூட தான் சாப்பிட்டான்.
ஆ
என் கூட தான் சாப்பிட்டான்.
சொல்லவே இல்லை பத்தியா? சொல்ல மாட்டியா?
சார், ஆடுகளம் 2க்கு டீம் போட்டாச்சா? சரி.
ப்ரீ குவார்டரா இந்த மேட்ச் முடிஞ்சு டீம் கரெக்டாக இருந்தாது. அப்புறம் போக போக விளையாடுற டீம் திருப்பி திருப்பி டைம் கொடுக்கணும்ல. ஒரே டைம் திருப்பி திருப்பி இறக்குறதா ரெஸ்ட் கொடுக்கணும். ப்ரீ குவார்டர் ஓகே, குவார்டர்லேருந்து கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் ஆடணும். ரெண்டு குவார்ட்டருமே கொஞ்சம் குவார்டர் ரெண்டு ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, போனாலும் திருப்பி சென்னை அதே மாதிரி சென்னை ஆடுறவங்களும் உடனே கூப்பிட முடியாது, ரெஸ்ட் விடணும்.
அவர் ஏன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போச்சுன்னா அப்புறம்
அதான் சொல்கிறேன். ப்ரீ குவார்ட்டரும் கரெக்டாக கொண்டு போனால் தான் குவார்டரில் ரெஸ்ட் இல்லாமல் பண்ண முடியும். எதிர் டீமில் பாயிண்ட் எடுக்கலான்னு பார்க்குறாப்படி மொக்க வாங்குறாப்படி, தொடர்ச்சியாக ரைடு போய் பார்க்குறாப்படி ஒன்றும் வேலையாக மாட்டேங்குது.
ம்.
ஒரு பாயிண்ட் கூட அடிக்க முடியல. எல்லா ரைடும் நாக்கு.
இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நேரம் கேப் பாடாம கரெக்டாக ஜூம் போச்சு கரெக்டாக இந்த மேட்சோட ரவுண்டு முடியுது நண்பர்களே. அடுத்த மேட்ச் வந்து ப்ரீ குவார்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரீ குவார்டர் ஃபைனல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மேட்ச் முடியும். கார்னர் தெரியுதான்னு பார்த்தியா? அதுதான் டிஸ்பிளே பாடுறாங்க, இங்கே பார்க்க முடியாது. கார்னர் டச் எல்லாம் எப்படி தெரியும்? டிஸ்பிளே தான் பார்க்கணும், அங்கே பார்க்க.
அருமை, அருமையான புள்ளி, அருமையான ஆட்டம், அருமையான புள்ளி, அருமையான ஆட்டம். இரண்டு அணி வீரர்களும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இரண்டு அணி வீரர்களும்.
6க்கு 14. 14 டால்பின் திருப்பூர், அரியலூர் 6.
அருமையான ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் தற்போதைய நிலவரம் திருப்பூர் அணி 14 புள்ளிகள், அரியலூர் அணி 7 புள்ளிகள்.
போயிடலாம் பாருங்க, இந்த மேட்ச் முடி. பேசுறது கேக்குதுங்களா பாருங்க.
ஆடுகளம் ஒன்றில் தற்போதைய நிலவரம் திருப்பூர் அணி 14 புள்ளிகள் பெற்றுள்ளது, அரியலூர் அணி 7 புள்ளிகள் பெற்றுள்ளது. டால்பின் திருப்பூர் அணி 14 புள்ளிகள் பெற்றுள்ளது.
ஆடுகளம் 2இல் முன்கால் கட்ட சுற்று போட்டிக்கு முந்தைய போட்டியாக கோவை டிஸ்ட்ரிக்ட் கோவை அணியினரும் ஆசைநிலா சுண்டகாமுத்தூர் SPORTS கிளப் அணியினரும் ஆடுகளம் 2க்கு விரைவாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இறுதி அழைப்பு. ஆசைநிலா சுண்டகாமுத்தூர், அதனை எதிர்த்து கோவை டிஸ்ட்ரிக்ட் கோவை இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து முன்கால் கட்ட போட்டிகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சரியாக 10 நிமிட கால அவகாசம் வழங்கப்படுகிறது. ஆசை நிலா SPORTS கிளப் சுண்டகாமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து கோவை டிஸ்ட்ரிக்ட் கோவை அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டிற்கான அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. 5 நிமிடத்தில் களத்திற்கு வரவும். ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. 5 நிமிடத்தில் ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். அப்ப கொஞ்சம் லேட் பண்ண வேண்டாம்ப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அருமையான புடி, அருமையான ஆட்டம். ஆடுகளம் ஒன்றின் தற்போதைய நிலவரம்: திருப்பூர் அணி 15 புள்ளிகளும் அரியலூர் அணி 11 புள்ளிகளும் பெற்றுள்ளது. அருமை அருமை. ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் அறிவிப்பு கொடுத்தாச்சுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தம்பிகளா.
ஆடுகளம் ஒன்றிற்கான தற்போதைய நிலவரம்: திருப்பூர் அணி 17 புள்ளிகளும் அரியலூர் அணி 11 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். Third raid. அருமையான ஆட்டம்.
உங்களுக்கு பாயிண்ட் கொடுங்கண்ணா. ரெண்டு பேர் வந்திருந்தா ஒரு பாயிண்டை கொடுத்துட்டு போவாங்க. என்ன கஷ்டம்? லைன் நம்பர் இருக்காரா இல்லையா? லைன் நம்பரை கேட்டுட்டு பாயிண்டை கொடுத்துட்டு போவாங்க.
ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் இரண்டும் தயார் நிலையில் இருந்தா உடனே வாங்கப்பா. ஆடுகளம் இரண்டிற்கான அணிகள் அறிவிப்பு கொடுத்தாச்சு. உங்களுக்கான கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சது. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். ஆடுகளம் ஒன்றிற்கான தற்பொழுதைய நிலவரம்: திருப்பூர் அணி 18 புள்ளிகளும் அரியலூர் அணி 12 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
பேட்டரி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
12-18.
இந்த மேட்ச் முடிஞ்சு மாற்றணும்.
கடைசி 5 நிமிடங்கள் ஆடுகளம் ஒன்றில். கடைசி 5 நிமிடங்கள்.
ஏய் கோழியை உள்ளே போய்
தம்பி, இந்த ஆடுகளம் ரெண்டுக்கு உண்டான டீம் ரெண்டு சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு 5 நிமிஷம் டைம் கொடுத்தோம், 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
விரட்டி விடுங்க, வெளியே போட்டோம். தம்பி எழுந்திரிச்சு விரட்டி விட்றா. டேய்
டீம் பேர் கொஞ்சம் சொல்லுங்க. ஆடுகளம் ரெண்டுக்கு உண்டான டீம் நேம் கொஞ்சம் சொல்லுங்க.
கபடி பார்க்க
ஆசை நிலா கோவை 7 கொஞ்சம் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். ஆசை நிலா கோவை 7. தம்பி ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ரெண்டு டீமும். ஆசை நிலா கோவை 7. ஆசை நிலா கோவை 7. அருமையான புடி, அருமை. Third right. கடைசி 4 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில். கடைசி 4 நிமிடம். அருமையான புடி, அருமை அருமை. இரண்டு அணி வீரர்களும் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆசை நிலா மற்றும் கோவை 7. ஆசை நிலா கோவை 7. கடைசி 3 நிமிடங்கள் களம் ஒன்றில்.
பிடிச்சி இழுக்க மாட்டேன்னா வந்து வாங்கணும். ஒருத்த கூட வாங்காம நின்றுக்கிட்டே இருக்கேன். ஒரு ஆள் தான் பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாரு. ஆர்ச்சி என்ன விட வந்து அடிக்க வேண்டியதானே. அவன் நல்லா தானே வச்சா.
ஆடுகளம் இரண்டில் ஆசைநிலா SPORTS கிளப் சுண்டகாமுத்தூர் அணியினரும் கோவை செவன்ஸ் அணியினரும் விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இறுதிக்கும் அப்பாற்பட்ட அழைப்பு.
ஆடுகளம் ஒன்றில் தற்போதைய நிலவரம் திருப்பூர் அணி 19 புள்ளிகள், அரியலூர் அணி 14 புள்ளிகள். Third right. அருமை அருமை. ஆசை நிலா மற்றும் கோவை 7 இரண்டு அணிகளும் உடனடியாக வரவும். கடைசி 2 நிமிடங்கள். களம் ஒன்றில் கடைசி 2 நிமிடங்கள். அருமை தம்பி. கடைசி 2 நிமிடங்கள்.
தேவையில்லாம பாயிண்ட் வரும். 6 பாயிண்ட் இருக்கு, 2 நிமிஷம். அழகாக தேர்ட் ரைட் மட்டும் மாறிட்டு நின்று தேவையில்லாத பாயிண்ட் கொடுக்காம இருந்தா ஜெயிக்கும்.
5 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் முதல் முன்கால் கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணிகளான இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் முதல் முன்கால் கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய அணிகளான Sulur sports club B Sulur அணியினரும், அதனை அடுத்து ஓமுருகா பி கணுவாய் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு சரியாக 5 நிமிட கால அவகாசத்தில் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை அருமை.
லூஸ் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. ஒரு 2 நிமிஷம் கேம் 6 பாயிண்ட் வச்சுட்டு ஆடிட்டு இருக்கானுங்க.
ஆடுகளம் ஒன்றில் தற்போதைய நிலவரம் திருப்பூர் அணி 20 புள்ளிகளும் அரியலூர் அணி 17 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். 3 புள்ளிகள் வித்தியாசத்தில் மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம் சென்று கொண்டிருக்கிறது. 20-17.
அவ்வளோதான், எனக்கு பிடிச்ச மேட்ச் அவங்க எனக்கு. ஏ ஒரு 6 பாயிண்ட் வச்சுட்டு ஜெயிக்க முடியல, என்ன டீம் நீங்கள் 2 நிமிஷம் டைம் இருக்கு எல்லாருமே. எப்படி விளையாடுறாங்க?
டென்ஷன் ஆயிட போகிறாங்க. நான் சும்மா இருக்கேன்.
எனக்கு டென்ஷன் ஆகுது. ஜெயிக்க முடியாது.
வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்கள்.